கரூரில் கூட்ட நெரிசல் உயிரிழப்பு வழக்கு தொடர்பான சிபிஐ விசாரணை தொடங்க உள்ள நிலையில் எஸ்ஐடி தற்காலிக அலுவலக வளாகத்தில் தேவையற்ற ஆவண நகல்கள் தீயிட்டு கொளுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. சிபிஐ அதிகாரிகள் விசாரணையை தொடங்க உள்ள நிலையில் சிறப்பு புலனாய்வு குழுவின் தற்காலிக அலுவலகத்தில் இருந்து எஸ்ஐடி குழுவினர் காலி செய்தனர். அந்த அலுவலகத்தில் இருந்த டேபிள், சேர்கள், ஸ்டேஷனரி உள்ளிட்ட பொருட்களையும் எடுத்துச் சென்றனர். இந்நிலையில் கரூர் எஸ்ஐடி தற்காலிக அலுவலக வளாகத்தில் வழக்கு தொடர்பான மீதமிருந்த தேவையற்ற ஆவண நகல்கள், காகித துண்டுகள் உள்ளிட்டவை தீயிலிட்டு கொளுத்தப்பட்டுள்ளன. எரிந்த காகித துண்டுகளுடன் முப்பத்தி இரண்டு ஜிபி பென்டிரைவ் ஒன்றும் இருப்பது குறிப்பிடத்தக்கது. அது செயலிழந்த பென்டிரைவாக இருக்கலாம் எனவும் கூறப்படுகிறது. அதிகாரி ஒருவர் அந்த பென்டிரைவை எடுத்துச் சென்றுள்ளார். இந்நிலையில் கரூர் கூட்ட நெரிசல் வழக்கு தொடர்பான விசாரணையை நடத்த கரூர் வந்துள்ள சிபிஐ அதிகாரிகளை சிறப்பு புலனாய்வு குழுவைச் சேர்ந்த ஏடிஎஸ்பி ஒருவர் சந்தித்து கரூர் பிரச்சார கூட்ட நெரிசல் வழக்கில் இதுவரை நடந்த விசாரணை குறித்து விளக்கம் அளித்துள்ளார்.